தாம்பரம் பாரத மாதா தெரு டாஸ்மாக் கடையை மூடக்கோரி அதிமுக மாணவரணி சாலை மறியல். சென்னை அடுத்த கிழக்கு தாம்பரம் பாரத மாதா தெருவில் செயல்பட்டு வரும் நாலாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு எண் டாஸ்மாக் கடையை மூட வலியுறுத்தி மாவட்ட அதிமுக மாணவரணி சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாரத மாதா தெருவில் அமைந்துள்ள இந்த டாஸ்மாக் கடையின் அருகில் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் பத்திற்கும் மேற்பட்ட பள்ளிகள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் உள்ளனர். இந்த நிலையில் மதுபானம் அருந்த வரும் நபர்கள் அந்த வழியாக செல்லும் நூற்றுக்கணக்கான மாணவ மாணவிகளை கிண்டல் செய்வதோடு பல்வேறு விதங்களில் அச்சுறுத்துவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளனர். இந்த டாஸ்மாக் கடையை மூடக்கோரி ஏற்கனவே பலமுறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் மனுக்கள் அளிக்கப்பட்ட போதிலும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சிட்லபாக்கம் ச. ராஜேந்திரன் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் தொடர்ந்து அதிமுக மாணவரணி சார்பில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் டாஸ்மாக் கடை முன்பு சுவரொட்டிகளை ஒட்டி பின்னர் சாலையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் சாலையில் சென்ற மாணவர்களிடம் துண்டு பிரசுரங்களை வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த போராட்டத்தால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் அங்கு வந்து போராட்டக்காரர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை கலைத்தனர். இதனிடையே அந்த டாஸ்மாக் கடையில் போலி மதுபானங்கள் விற்பனை செய்வதாகவும் தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகள் எழுந்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேட்டி அளித்த அதிமுக மாணவரணி நிர்வாகி கார்த்திகேயன் மனோகர், இந்த டாஸ்மாக் கடையை சுற்றி பனிரெண்டிற்கும் மேற்பட்ட பள்ளிகள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் உள்ளதாகவும் அவற்றை சேர்ந்த ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் இக்கடைக்கு வரும் வரும் மதுபான குடி மக்களால் கிண்டல், அச்சுறுத்தல் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளுக்கு உள்ளாகி வருவதாகவும் கூறினர். மேலும் இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கும் இந்த டாஸ்மாக் கடையை உடனடியாக மூட வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் மற்றும் தாம்பரம் மாநகராட்சி ஆணையாளர் ஆகியோரிடம் புகார் மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் வேறு வழியின்றி சாலை மறியலில் போராட்டத்தில் ஈடுபட்டதாக தெரிவித்தனர். தொடர்ந்து இன்னும் பத்து நாட்களில் அனைத்து கட்சி மற்றும் பொதுமக்களை ஒன்றிணைத்து பெரிய அளவிலான சாலை மறியல் போராட்டம் நடத்தப்படும் என அவர் எச்சரிக்கை விடுத்தார்.
சொல்லுங்க சார்.
இந்த ஆர்ப்பாட்டம் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட மாணவர்கள் சார்பில் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கோம். இந்த ஈஸ்ட் தாம்பரம் பாரத மாதா ஸ்ட்ரீட் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் ஹப். இது நீங்கள் கூகுளில் போட்டாலுமே இங்கே இல்லாத ஸ்கூலு இன்ஸ்டியூட்டே இருக்காது.
ஆ, அவரை கூப்பிடுங்க.
எல்லா ஸ்கூலும் இருக்குது. மொத்தம் இந்த ரோட்டில் மட்டும் பன்னெண்டு ஸ்கூலு பன்னெண்டு இன்ஸ்டியூட் இருக்குது, சரிங்களா? இங்கே வர போகிற வர பிள்ளைங்க எல்லாமே இந்த டாஸ்மார்க்னால ரொம்ப பாதிப்பு இருக்காங்க. அது ஏதாவது குழந்தைங்க ஏதாவது போனால் குடிச்சிட்டு ஆடுறது இந்த மாதிரி நிறைய நடக்குது. அவங்களால கம்ப்ளைண்ட்டும் பண்ண முடியல. இது இது சம்மந்தமாக நம்ம ஆல்ரெடி ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பிஃபோரே நம்ம வந்து home secretary plus commissioner, corporation commissioner, collector இதுக்கு வந்து மெயில் அனுப்பிச்சிருக்கோம். அது அனுப்பிச்சும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லாமல் இது தொடர்ந்து தொடர்ந்து இந்த மாதிரி கண்டினியூவாக டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் இந்த பார் ரன் ஆகிட்டே இருக்கனால இங்கே இருக்க மாணவர்கள் ரொம்ப பாதிப்பாக இருக்குதுக்கோசம் செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் மாணவர்கள் சார்பில் இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம். இந்த பின்னாடி பேனரில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த சரௌண்டிங்கில் மட்டும் எவ்வளோ ஸ்கூல், எவ்வளோ காலேஜ் எல்லாமே இருக்குது. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஆலன் இன்ஸ்டியூட், அது பார்த்தீங்கன்னா அது ஒரு மூவாயிரம் பிள்ளைங்க படிக்கிறாங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அருள் இன்ஸ்டியூட் இருக்குது, அதில் ஒரு மூவாயிரம் பிள்ளை. இதே ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஜெயகோபால் கருடியா ஹிந்தி வித்யாலயா ஸ்கூல் இருக்குது, நேஷனல் ஸ்கூல் இருக்குது. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜ் இருக்குது. இது எல்லாருக்குமே இப்போ தெரிஞ்ச ஃபேமஸான கல்விக்கூடம். இந்த இடத்துல வந்து இந்த மது பார் தேவையான்றதை மக்கள் முடிவு பண்ணோம். அதுக்கோசம் நாங்கள் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் கண்டக்ட் பண்ணோம். இது இன்னும் ஒரு டென் டேஸில் வந்து பர்மிஷன் வாங்கிட்டு ப்ரொசீஜராக இந்த ஆர்ப்பாட்டம் கண்டிப்பாக நடக்கும்.
இப்போ என்னெல்லாம் பண்ணீங்க சார்?
இப்போயா இப்போ
சொல்லுங்கள் சார்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை கண்டித்து சாலை மறியல் போராட்டமும் கோஷங்களும் எழுப்ப எழுப்பப்பட்டது மாணவர்கள் சார்பில், மாணவர்கள் சார்பில். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த பகுதி மக்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த ஆர்ப்பாட்டம் திருப்பி ஒரு டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸ்ல இந்த ஆர்ப்பாட்டம் திருப்பி மீண்டும் நடக்கும் தெரிவிச்சுக்கணும்.